வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் KRR திருமண மண்டபத்தில் பெருமாள்புரம் NGO colony கார்காத்தார் மக்கள் நலச்சங்கம் 29வது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் டி சந்திரசேகரன் வரவேற்புரையாற்றினார். சங்கத்தின் தலைவர் வே சுப்பிரமணியன் தலைமை உரையாற்றினார். செயலாளர் சங்கரபாகம் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் டி கே சண்முகசுந்தரம் வரவு செலவு அறிக்கை வாசித்தார். கட்டளை கைலாசம் சிறப்புரையாற்றினார். நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை நண்பர்கள் விருந்தும் குடும்ப உறுப்பினர்கள் கலந்துரையாடுதலும், 2 மணி முதல் 4 மணி வரை வினாடி வினா விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், பரிசு வழங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முடிவில் செயற்குழு உறுப்பினர் ஏ பொன்னையா நன்றி உரை கூறினார். இதன் ஏற்பாடுகளை பெருமாள்புரம் NGO colony கார்காத்தார் மக்கள் நலச்சங்கம் செய்திருந்தது.
மருமகன் தாம்பரத்தில் அந்த வீட்டில் இருக்கும்போது தெருவில் போகும்போது என்னடா பரளி நெல்லையப்பர் அப்படி இருக்குங்கிற கருத்தை நான் முன்பு பார்க்கும்போது அப்போதான் தெரியுது, அவர் தாம்பரத்தில் அந்த இடத்தில் அவர் வாழ்ந்திருக்கார். அவருக்கு அந்த அளவுக்கு பெரிய சிலை இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கிறார். அப்போ நம்ம பிள்ளை இருக்கக்கூடிய இடத்திலும் அந்த பரளி நெல்லையப்பர் இருக்கிறார். அவருடைய எழுத்தாளர் இன்னைக்கு சுதந்திரம் மற்றும் தியாகி அந்த இடத்துல இருக்காங்கும் போது நான் அது பெருமையாக நினைக்கிறேன். நம்ம குடும்பத்திலேயே அந்த இடத்துல ஒரு ஆள் இருக்குங்கிறது எனக்கு ஒரு பெருமையாக இருந்தது. அதான் பேச அன்போடு கேட்டேன்.
பல்லாயிரம் கோடி, பல்லாயிரம் ரூபாய். இன்றைக்கு பார்த்தா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.